ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்காவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். ஆவிக்கு ஆவினால பிறக்கிறவன் எப்படி இருப்பானா? மாம்சத்தினால் பிறக்கிறவன் எப்படி இருப்பான்? யோவான் மூணுல பார்த்தோம் இல்லையா, ஆறாவது வசனம் இருக்கு. மாம்சத்தினால் பிறப்பது மாம்சமா இருக்கும், ஆவியினால் பிறப்பது ஆவியா இருக்கும். ஆவியில பிறக்கிறதுக்கு என்ன அடையாளம்? ஆவியில இருக்கும். சரி, பார்ப்போம். ஒன்று யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம், நல்ல கவனிச்சுக்கோங்க. ஒருவன் மறுபடியும் பிறக்கணும்னா, ஒருவன் ஆவியில பிறக்கணும்னா என்ன செய்யணும்னா ரொம்ப சிம்பிள். பனிரெண்டு, அவருடைய நாமத்தின் மேல், யாரு? இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொள்கிறவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் ஆகும்படி தேவன் அதிகாரம் கொடுத்தார். கையை தட்டி நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாட்டா தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க மாட்டேன்னார். தேவனுடைய ராஜ்யம்னா என்ன, அது அடுத்து பார்ப்போம். அதாவது தேவனுடைய ராஜ்யம்னா பரலோக ராஜ்யம். பரலோக ராஜ்யம்னா பரலோகம் எப்படி இருக்கோ அப்படி இந்த பூமியில இவனுடைய வாழ்க்கை இருக்கும். அதான் பரலோக ராஜ்யத்தின் வாழ்க்கை. சரி, அப்போ பரலோகத்துல கண்ணீர் கிடையாது, அழுகை கிடையாது, கஷ்டம் கிடையாது, ஒப்பாரி கிடையாது. எப்பவும் தேவனை துதிக்கிற துதி தான். அதே போல தான் இந்த பூமியில இந்த மனுஷனுடைய வாழ்க்கை, இவன் குடும்பத்தினுடைய வாழ்க்கை, இந்த சமுதாய மக்கள், இந்த ரட்சிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். இதுதான் சத்தியம். சரிங்களா? ஓகே. இப்போ ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறக்கணும்னா எப்படி அப்படின்னா, இயேசுவை ஏற்றுக்கொள்றவர் யாரா இருந்தாலும், இயேசு ஏற்றுக்கொள்றதுன்னா என்னது? ஏசப்பா சொல்றாங்க, நமக்கு சுவிசேஷம் சொன்னாங்க, உடனே ஏற்றுக்கிட்டோமா? இல்லை இல்லை இல்லை. ஆ உடனே ஏசப்பா அப்படின்னோமா? இல்லை இல்லை, நமக்கு தெரிய தெரியாது. அவர் வேறு வெளிநாட்டு கடவுள் வேறு சொல்லி தந்துட்டாங்க, நமக்கு அவரை பற்றி தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு தெரிஞ்சு அவரை ஏற்றுக்கிட்டு அவரோட க்ளோஸ் ஆகியிருக்கிறோம் இல்லையா? அதான் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் யாராயிடுறாங்களாம்? தேவனுடைய பிள்ளைகள் ஆயிடுறாங்களாம். பாருங்க, அப்படி ஒரு அதிகாரத்தை தேவன் கொடுத்துருக்கிறாராம். இயேசுவை யாரெல்லாம் நம்புறாங்களோ, ரொம்ப சிம்பிள், இயேசு யாரெல்லாம் நம்புறாங்களோ, அவரை ஏற்றுக்கொள்றாங்களோ, அவரை பின்பற்றாங்களோ, அவரை ஃபாலோ பண்றாங்களோ, அவங்கெல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் ஆயிடுறாங்க. ஆமா, பாருங்க பதிமூணாவது வசனம். அவர்கள் இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல் தேவனாலே பிறக்கிறார்கள். கையை தட்டி நல்லா புரிஞ்சு. அவங்க எப்படியா? இரத்தத்தினாலாவது மாம்ச சித்தத்தினாலாவது புருஷனுடைய சித்தத்தினாலாவது பிறவாமல். அப்படின்னா என்னன்னா, நம்ம அப்பாவுக்கு பிறந்த பிள்ளைகளா இருக்கிறோம் இல்லையா? நம்ம ரட்சிக்க போறதுக்கு முன்னாடி, ஏசப்பாவை சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்ள முன்னாடி நம்ம அப்பாவுக்கு அப்பா அம்மாவுக்கு பிறந்த பிள்ளைகளா இருந்தோம். எப்படி இருந்தோம்?
பாவம் செஞ்ச பிள்ளைகளாக தான் இருந்தோம். நம்ம பாவம் தானே செஞ்சுட்டு இருந்தோம், பரிசுத்தமான வாழ்க்கையாக வாழ்ந்தோம். இல்லை இல்லை இல்லை, நம்ம அப்பா அம்மா பரிசுத்தவான்களாக இருந்தால் கூட, நம்ம அப்பா அம்மா ஆண்டவரை அறிஞ்சிருந்தா கூட, பிள்ளைகளான நம்ம ஆண்டவரை அறியாததுனால, ஆண்டவரை பற்றி தெரியாததுனால நம்ம பரிசுத்தமான வாழ்க்கை வாழல. நிறைய த திருட்டுத்தனம், நிறைய தவறுகள், அவிசுவாசமான நிறைய காரியங்கள் செஞ்சோம். விசுவாசம் இல்லாமல் செய்கிற எல்லாமே பாவமாக இருக்கிறது. அப்படி நம்ம பாவமான காரியங்கள் நிறைய செஞ்சோம், இல்லைன்ட்டு இல்லை. ஓகே, அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க. அப்படி பாவமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு தான் இருந்தோம். அப்போ ஏன் நம்ம அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தோம்? என்னைக்கு ஏசப்பா சொந்த ரட்சகரை ஏற்றுக்கொள்றீங்களோ அப்போ நீங்கள் இந்த அப்பா அம்மாவுக்கு பிறந்த பிள்ளையா இருக்கிறீங்க இல்லையா? ஏசப்பா ஏற்றுக்கொண்டோன்னா அவர் உங்களை ஆவியினால ஞானஸ்தானம் கொடுக்குறார் இல்லையா? பரிசுத்தாவினால் நீங்கள் நிரப்பப்படுறீங்க. அப்போ என்ன நடக்குன்னா, இந்த அப்பாவுடைய பிள்ளையா நீங்கள் செத்தே போயிடுறீங்க. நல்லா புரிஞ்சுக்கோ. நீங்கள் இந்த மரிச்சிறீங்க, மறுபடி பிறக்கிறீங்க. இந்த அப்பா அம்மாவுடைய பிள்ளையா இருக்கிற நீங்கள் இப்போ மரிச்சு, இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்தது போல நீங்கள் மரிச்சு சிலுவையில் அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்ட ஞானஸ்தானத்தில் போய், ஆதார வசனம்லாம் நிறைய இருக்குது, டைம் இல்லை இப்போ. ஞானஸ்தானத்தில் அவரோடு கூட அடக்கம் பண்ணப்பட்டு உயிரோடு இருந்திருக்கும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்கு தேவ ஆவியினால் மட்டும்தான் முடியும். தேவ ஆவியானவர் உங்களுக்கு அதை கற்றுத்தருவாராக. அப்போது நீங்கள் ஞானஸ்தானம் எடுக்கும்போது என்ன நடக்குதுன்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, மூழ்கி ஞானஸ்தானம் மட்டும் இல்லை, ஜலத்தினாலும் ஆவினாலும் ஞானஸ்தானம். தேவன் ஆவினால் உங்களை நிரப்புறார்கள். அப்போ என்ன நடக்குன்னா, நீங்கள் உங்கள் அப்பாவுடைய பிள்ளையா இருந்து கட்டாயிடுறீங்க, மறிச்சிடுறீங்க, தேவனுடைய பிள்ளையா மறுபடி பிறந்துடுறீங்க. கையை தட்டி நம்ப முடிஞ்ச அளவுக்கு நம்புங்க, போதும். சரிங்களா? ஆமாம், தேவனுடைய ஆவியானவர் உங்களை நிரப்பும் போது என்ன நடக்குதுன்னா இதான் நடக்குது. நீங்கள் ஆவினால ஞானஸ்தானம் பெறுறீங்க. அப்போ என்னன்னா நீங்கள் மறுபடி பிறந்துடுறீங்க. சரிங்களா? ஆமாம், உங்கள் அப்பா அம்மா அந்த ரத்தத்தினாலும் அந்த சித்தத்தினாலும் அந்த டிஎன்ஏ அந்த ஜீனெல்லாம் ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கு பிறகு ஒர்க் அவுட் ஆகாது, ஆனால் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும். வருஷ கணக்காக இருந்த இல்லையா? உங்களுக்கு பாருங்க, ஆதாம் பாவத்தில் விழுந்துட்டான். உடனே என்ன செஞ்சான்? ஆதாம் ஏதாவது கொலை செஞ்சானா? யோசிச்சு பாருங்க, இருக்கா? ஆதாம் ஏதாவது தப்பு பண்ணி அப்படி ஏதாவது விபச்சாரம் பண்ணி அப்படி ஏதாவது பாவத்தை செஞ்சு? இல்லை இல்லை இல்லை. அப்போ விழுந்துட்டான். ஆமாம், உடனே அவன் பாவம் செஞ்சு துன்மார்க்கத்தனமா அப்படி ஆகலை. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் பாவம் அப்படியே பூமியை நிரப்பிச்சு. அப்படித்தான் நம்ம மறுபடியும் பிறந்தாலும், நம்ம தேவ மறுபடியும் ஆவினால பிறந்தாலும் நம்ம பழைய மனுஷனாவே, அதான் பாருங்க, மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபமாகணும். பழைய மனுஷனை களைந்து போட்டு புது மனுஷனை தரித்து கொள்ளணுமா? நம்ம தான் களைந்து போடணுமா? நம்ம ஆவினால பிறந்துடுறோம், குழந்தையா இருக்கிறோம். ஆனால் மாம்சத்துல நம்ம வாலிபர்கள், தேர்ந்தவர்களா இருக்கிறோம். இதெல்லாம் செஞ்சு நமக்கு நல்ல பழக்கம். பாவம் செஞ்சு அக்கிரமம் செஞ்சு தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யறதுல எக்ஸ்பர்ட் நம்ம பயங்கரமாக உருவாயிட்டோம். இப்பந்தான் ஆவியில பிறந்திருக்கிறோம், இப்பந்தான் குழந்தையா இருக்கிறோம். இது குழந்தையா இருந்து அப்படியே வளர்ந்து வளர்ந்து தான் தேவ புத்திரர்களாய் மாறுவோம். சரி, அதை பார்ப்போம். ஓகே, இப்போ மறுபடி பிறந்துட்டோம்னாலே தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிச்சிருவோம்.